இன்னைக்கு எஸ்டிஆரோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிரெக்டர் manirathnam அவர்கள் வந்து விருப்பமே இல்லாமல் நடிகர் simbu அவர்களை ponniyinselvan படத்துலேருந்து விலக்கியிருக்காங்க. ஸோ அது சம்பந்தமான தகவல் தான் இப்போ வெளியாக இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ponniyinselvan படத்தோட ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் ஆக்டராக வந்து நடிகர் simbu அவர்களை தான் டிரெக்டர் manirathnam அவர்கள் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நடிகர் simbu அவர்கள் ponniyinselvan படத்தில் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து தெரிஞ்ச உடனே ஆல்ரெடி செலக்ட் ஆன நடிகர்கள்லாம் இந்த படத்தை விட்டு வந்து விலக ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால manirathnam அவர்கள் என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து அவங்கள்ட்ட போய் கேட்டிருக்காங்க. அதுக்கு நடிகர் simbu அவர்கள் இந்த படத்துல நடிக்கிறாருன்னா நாங்க நடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வேற வழியே இல்லாம டிரெக்டர் manirathnam அவர்கள் simbu அவர்களை ponniyinselvan படத்துல இருந்து விலக்கியிருக்காங்க. இல்லாட்டா நடிகர் simbu அவர்கள் jayamravi ரோல்ல வந்து நடிச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் தான் இப்ப வெளியாயிருக்கு. ஸோ மீண்டும் ஒரு simbu மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.